நாம இருக்கிற இந்த கொஞ்ச நாளைக்காக வேண்டி எவ்வளவு காசு செலவு பண்ணி இந்த வீடு கட்டி வச்சிருக்கிறோம். அந்த வீட்டுல எவ்வளவு வகையான நமக்கு வசதியான அமைப்புகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த வீட்டில, இந்த ஊர்ல, இந்த இடத்துல ஒரு ஐம்பது வருஷம் வாழுவோமான்னு நமக்கு தெரியாது. ஒரு அறுபது வருஷம் வாழுவோமான்னு நமக்கு தெரியாது. இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல எத்தனை வருஷம் வாழ போறேன்னே தெரியாம இருக்கிற இந்த உலகத்துல, இந்த ஊர்ல இப்படி ஒரு வீட்டை கட்டுறதுக்காக வேண்டி இவ்வளவு செலவு பண்றமே, இதற்கு பின்னால் நாம் போயிருக்க வேண்டிய இடத்தை அப்பதான் நாம் பார்ப்போம். நாம இருக்க போற இடம் இந்த வீடு இல்ல, நாம இருக்க போற இடம் இந்த ஊரு இல்ல, நாம இருக்க போற இடத்தை பார்ப்போம். அப்ப பார்த்துட்டு சொல்லுவோம், அப்ப பார்த்துட்டு சொல்லுவோம், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்முடைய இமாம்கள் நமக்காக வேண்டி ஓதுவார்களே, உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து கொள்ளுங்கள் என்று இமாம்கள் ஓதுவார்களே. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي. அந்த மௌத்து வந்ததற்கு பின்னால் மௌத்து மௌத்து மௌத்துன்னு சொல்லும் போதெல்லாம் அது மண்டைக்கு ஏறாது, அது உள்ளத்துல பதியாது. ஓ ரூஹு உன்னை விட்டு போகும்போது நீ பாப்பல, அப்படி பார்த்துட்டு அடடா எல்லாருக்கும் வந்த மௌத்து இப்ப எனக்கும் வந்துருச்சே, எல்லாரையும் கொண்டு போன அந்த மரணம் இப்ப என்னையும் கொண்டு போகுதே அப்படின்னு சொல்லி அந்த ரூஹு போற நேரத்துல நீ பார்த்துட்டு சொல்லுவ, லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப். அல்லாஹுவே அல்லாஹுவே அல்லாஹுவே, எத்தனையோ பயான்கள்ல மரணம் என்று கேட்கிற பொழுது எனக்கு பயம் வரவில்லை அல்லாஹ். எத்தனையோ ஜனாசாக்கள் திருவாலங்காடு பள்ளிவாசலுடைய கபிரிஸ்தானத்திற்கு எடுத்து செல்லப்படுகிற பொழுது எனக்கு பயம் வரவில்லை அல்லாஹ். அப்பொழுது நான் சினிமா பார்க்கிறத நிறுத்தல அல்லாஹ், சீரியல் பார்க்கிறத நிறுத்தல அல்லாஹ், டைம் பாஸ் பண்றதை நிறுத்தல அல்லாஹ், அந்நிய ஆண்களோடு பேசுறதை நிறுத்தல அல்லாஹ், அந்நிய பெண்களோடு பேசுறதை நிறுத்தல அல்லாஹ், ஹராமை செய்து கொண்டிருப்பதை நான் நிறுத்தல அல்லாஹ். அல்லாஹுவே இப்ப பார்த்துட்டா அல்லாஹ், இந்த உலகம் நிரந்தரம் இல்லை அல்லாஹ், இந்த கண்ணு என்னுடையதல்ல அல்லாஹ், இந்த காது என்னுடையதல்ல அல்லாஹ், இந்த உடம்பு என்னுடையதல்ல அல்லாஹ், நானே நான் இல்லை அல்லாஹ், இந்த வீடு என்னுடையதல்ல அல்லாஹ், நான் சம்பாதிச்சதெல்லாம் எனக்கானது இல்லை அல்லாஹ். இப்ப நான் பார்த்துட்டா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேண்டும் ரஹ்மானே. லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப். கொஞ்ச நேரம் எனக்கு அவகாசம் கூட அல்லாஹ், கொஞ்ச நேரம். இமாம்கள் சொல்லுவார்கள், ஒரு வருஷம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வாரம் இல்லை நாம கேட்கிற அவகாசம். எப்போ நம்ம ரூஹு போகும்ல, அதை பார்க்கிற நேரத்துல கேட்கிற அவகாசம் ஒரு வாரம் இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு வினாடி கூட இல்லை. இந்த பிராக்சர் ஆஃப் செகண்ட்னு சொல்லுவாங்கல்ல, பிராக்சர் ஆஃப் செகண்ட். இந்த பிராக்சர் ஆஃப் செகண்டுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவோம், கதறுவோம். லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட் மறுபடியும் இந்த உடம்புல அந்த ரூஹ கொடு அல்லாஹ். நான் சம்பாதிச்சதெல்லாம், நான் கட்டின வீட்டை எல்லாம் யா அல்லாஹ்வே நான் தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன் அல்லாஹ். என்னால ரெண்டு ரக்காத்து தொழுகிற அளவுக்கு நீ நேரம் தர வேண்டாம், ஒரு நோன்பு வைக்கிற அளவுக்கு நேரம் தர வேண்டாம், சுபஹானல்லாஹ் சொல்ற அளவுக்கு நேரம் தர வேண்டாம். அல்லாஹ்வே ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட் கொடுத்தால் நான் என்னுடைய எல்லாத்தையும் தர்மம் செஞ்சுட்டு வர்றதுக்கு மறுபடியும் திருவாடுதுறைக்கு அனுப்பு அல்லாஹ், திருவாலங்காட்டுக்கு அனுப்பு அல்லாஹ், இந்த உடம்புல மீண்டும் அந்த ரூஹை கொடு அல்லாஹ் அப்படின்னு கெஞ்சுவோம். அல்லாஹ் சொல்லுவான், வலை யுஅখিர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. இதுவரையிலும் உலகத்தில் எத்தனையோ பலசாலிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், நம்மை விட பலம் வாய்ந்தவர்கள் வாழத்தான் செய்திருக்கிறார்கள், நம்மை விட பெரிய கோட்டை கொத்தளங்கள் கட்டியவர்கள் வாழத்தான் செய்திருக்கிறார்கள், நம்மை விட மிக அழகானவர்கள் வாழத்தான் செய்திருக்கிறார்கள், நம்மை விட ஆஜானுபாகுவானவர்கள் வாழத்தான் செய்திருக்கிறார்கள், நம்மை விட அறிவாளிகள் வாழத்தான் செய்திருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே மௌத்தா போற நேரத்துல, சாவ போற நேரத்துல அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்கத்தான் செய்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் எந்த வீரனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல, எந்த அழகனுக்கும் அழகிக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல, எந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதே மாதிரி நமக்கும் கிடைக்க போறதில்லை. அப்ப போய் நின்னுட்டு கெஞ்சி கதறி அல்லாஹ் வாய்ப்பு கொடு, அல்லாஹ் வாய்ப்பு கொடு அப்படின்னு கதறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சொல்லுவான், வலன் யுஅখিர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. உனக்கான விதி, உனக்கான அஜல், உனக்கான நேரம் அது வந்துருச்சுன்னு சொன்னா அது ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட், முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, உன்னுடைய மரணம் நிகழ்ந்தே தீரும். அல்லாஹ் சொல்லுவான், அறுபது வருஷம் வாழ்ந்தல உலகத்துல என்ன பண்ணிட்டு இருந்த? ஐம்பது வருஷம் வாழ்ந்தல என்ன பண்ணிட்டு இருந்த? எத்தனை வருஷம் இருந்துச்சு, எத்தனை மாசம் இருந்துச்சு, எத்தனை நாள் இருந்துச்சு, எத்தனை வாரம் இருந்துச்சு, எத்தனை மணி நேரம் இருந்துச்சு? சும்மா உட்கார்ந்து இருந்த, வெட்டியா உட்கார்ந்து இருந்த, வீணா நேரத்தை கழிச்சுக்கிட்டு இருந்த. அப்பமெல்லாம் உனக்கு சுபஹானல்லாஹ் சொல்லணும்னு தோணலையோ? அப்பமெல்லாம் அல்லாஹு அக்பர் சொல்லணும்னு தோணலையோ? அப்பமெல்லாம் உனக்கு தர்மம் செய்யணும்னு தோணலையோ? அப்பமெல்லாம் நேரம் இல்லாம இப்போ இந்த ரூஹை எடுத்து அது உன் உடம்புல இருந்து போனதை பார்த்ததுக்கு பின்னால அல்லாஹ் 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 அப்படின்னு கதறி என்ன பிரயோஜனம்? எனவே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நாமெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். அப்படித்தானா?
கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை, அல்லாஹ் தந்திருக்கிற இந்த வாய்ப்பு, நம்முடைய உடலில் இருந்த இந்த உயிர் போறதுக்கு முன்னால நாம இதை பயன்படுத்திக்கணும். எதுக்காக இந்த உலகத்துல வந்திருக்கிறோம், இந்த உலகத்திலிருந்து போனதுக்கு பின்னால எங்க போக போறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் இனிமே நம்ம நம்மளை நாம சரிப்படுத்திக்கிடுவோம். நம்ம யாரு, நம்ம எதுக்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம், இவ்வளவு நாள் வாழ்ந்ததுல நாம என்னத்தை அனுபவிச்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு திருப்தி இருக்குதா? வாழ்ந்த வாழ்க்கையில, இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கையில ஏதாவது ஒரு திருப்தி இருக்கா? சொல்லுங்க பாப்போம். யாருக்காவது திருப்தி இருக்கா? போதும் ஹஸ்ரத், போதும், நான் வாழ்ந்தது போதும், இந்த உலகத்துல நான் அனுபவிச்சதெல்லாம் போதும், திருப்தியை அனுபவிச்சுட்டேன், நான் மௌத்தா போறதுக்கு தயார் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறோமா? அப்ப திருப்தியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும், எவ்வளவு சாப்பிட்டாலும், எவ்வளவு அனுபவிச்சாலும், எவ்வளவு உடுத்தினாலும் ஒரு திருப்தி வரவே வராது. இது ஒரு திருப்தி இல்லாத உலகம்தான். இதுக்கு முன்னால, இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்னால எங்க இருந்தோம்? எல்லா தாயினுடைய கருவறையில இருந்தோம்ல. எவ்வளவு நாள் இருந்தோம்? பத்து மாசம். இவ்வளவு நாள் இருந்திருக்கிறோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நான் எங்க அம்மாவனுடைய வய வயத்துல அஞ்சாவது மாசம் இருக்கும்போது எங்க அம்மா இந்த மாதிரி ஒரு கல்யாண வீட்டுக்கு போச்சு. அன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுச்சு. அந்த ஐஸ்கிரீம் உள்ள வரும்போது எனக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா தெரிஞ்சது, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிறது யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இருக்கா? என்னவா இவ்வளவு நன்றி கெட்ட ஆட்களா இருக்கிறீங்க? அந்த அம்மாவினுடைய வயசுல ஒன்பது மாசம் இருந்திருக்கிறோம். அந்த அம்மாவினுடைய வயத்துல இருந்ததே நமக்கு ஞாபகம் இல்லை. இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் நாளைக்கு மறுமையில இந்த உலகத்திலிருந்து போயிருவோம்ல. போயிருவோமா போக மாட்டோமா? போயிருவோம்ல. நான்லாம் பாரு ஐடியாவே இல்லை, எந்த மலக்குள் மௌத்து வந்தாலும் என்ன கொண்டு போக முடியாது அப்படி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஃபிரௌனாலேயே முடியல, நம்ரூதாலையும் முடியல, காரூனாலையும் முடியல, அபூ ஜஹலாலையும் முடியல. அப்ப நம்மளால முடியுமா என்ன? அப்ப மலக்குல் மௌத்து வந்தா போய் தான் ஆகணும். அப்படி போனதற்கு பின்னால அல்லாஹ் மறுமையில போய் நிற்கும் போது கேட்பான், கால கம் லபீத ஃபில் அர்லி அதத சினீன், எவ்வளவு நாள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்ட அப்படின்னு கேட்பான். அப்ப நம்ம சொல்லுவோம், காலு லபித்னா யௌமன் அவ் பஅத யௌமின், அல்லாஹுவே ஒரு நாளோ அரை நாளோ இந்த உலகத்தில் வாழ்ந்தது போன்ற ஒரு ஞாபகம் இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்லுவோம் அல்லாஹ்ட்ட? எழுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் வாழ்ந்தவங்க கூட மறுமையில போய் அல்லாஹ் நீ எவ்வளவு நாள் உலகத்துல வாழ்ந்தான்னு கேட்டா ஒரு நாளோ இல்ல அரை நாளோ வாழ்ந்தது மாதிரியான ஒரு ஞாபகம் இருக்குது. இப்ப நம்ம சொல்றோம்ல, என்னுடைய தாயினுடைய கருவறையில ஒன்பது மாசம் ஒன்பது நாள் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது வினாடி இருந்ததா சயின்ஸ் சொல்லுது. உங்களுக்கு சந்தேகம்னா இன்னைக்கு உங்க அம்மாட்ட போய் கேட்டு பாருங்க, ஏம்மா நான் உன் வயத்துல இருந்தனா அப்படின்னு கேட்டு பாருங்க. அந்த அம்மா நீங்க வயத்துக்குள்ள இருக்கும்போது படுத்தின எல்லா பாட்டையும் சொல்லும்.
அவ்வளவு நாள் இருந்த அதுவே நமக்கு ஞாபகம் இல்லைன்னு சொன்னா, இந்த உலகத்திலிருந்து போனதற்கு பின்னால் அல்லாஹ் கேட்பா, உலகத்துல நீ எவ்வளவு நாள் வாழ்ந்த? நம்ம இப்ப எவ்வளவு சொல்லுவோம், எனக்கு இந்த ஊரு தான், திருவாரூர் திருவாலங்காடு தான் என் ஊரு, நான் பிறந்து வளர்ந்ததிலிருந்தே இங்க தான் இருக்கிறேன், ஐம்பது வருஷமா நான் இங்க தான் இருக்கிறேன், அறுபது வருஷமா நான் இங்க தான் இருக்கிறேன், இப்படி எல்லாம் சொல்றோம்ல. சொல்றோமா இல்லையா? என்ஆர்சி என்பிஆர் அந்த சிஏஏ சட்டம் வந்த உடனே நாங்க என்ன நம்ம என்ன சொன்னோம்? ஆயிரம் ஆண்டு காலங்கள் இந்தியாவை நாங்கள் ஆட்சி செய்திருக்கிறோம், எங்களுடைய மூப்பாட்டன் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்த மண்ணில் தான் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம்ல. இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைய நாளைக்கு மறுமையில போய் திரும்பி பார்த்தா என்ன, ஒரு நாள் வாழ்ந்தது மாதிரி இருக்கும், ஒரு அரை நாள் வாழ்ந்தது மாதிரி இருக்கும். அப்ப சொன்னோம் நினப்பமா, எதுக்குடா இவ்வளவு பொய் சொன்னோம் வாழும்போது, எதுக்கு இவ்வளவு பொய், எதுக்கு இவ்வளவு புரட்டு, எது இவ்வளவு எதுக்கு இவ்வளவு நேரத்தை வீணா பண்றோம், இப்படி ஞாபகமே இல்லாத ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி எல்லாத்தையும் தொலைச்சிட்டோமே என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் மறுமையில் இருக்கும். எனவே இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம எதுக்கு இந்த உலகத்துல வந்திருக்கிறோம், வர்றதுக்கு முன்னால இருந்ததும் ஞாபகம் இல்லை, இங்கிருந்து போனதுக்கு பின்னால இங்க இருந்ததும் ஞாபகம் இருக்க போறதில்லை. ஞாபகம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி, ஞாபகம் இல்லாத ஒரு ஒரு உலகத்திற்காக நாம இவ்வளவு தூரம் ஹராமானத, பொய்யானத, புரட்டானத, அல்லாஹ் தடுத்தத, இதையெல்லாம் செய்யணுமா என்ன அப்படின்னு மட்டும் நம்ம யோசிச்சிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சரியாயிரும். சரியாயிரலாமா இன்ஷா அல்லாஹ்?